வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய முற்கூட்டிய புது வருட வாழ்த்துக்கள் என்ன
இனிய புதுக்குடிய புது வருட வாழ்த்துக்களோ. நாளைக்கு தான் புது வருடம். இன்றைக்கு வந்து நாங்கள் முன்கூட்டிய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறோம்.
சொல்லியிருக்கிறோம்.
எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். உண்மையிலேயுமே
இன்றைக்கு வந்து இந்தியன் காணொளி வந்து வித்தியாசமாக இருக்க போது நாளையான் புது வருடத்துக்கு வந்து இன்றைக்கு பலகாரங்கள் செய்ய போகிறோம் என்ன
பலகாரங்கள் செய்ய போகிறோம். அது இப்போ எங்களோட வீட்டு பலகாரம் தான் இது. இப்போ நாங்கள் செய்ய போகிறோம் எங்களோட தேவைக்குரிய பலகாரம் தான். நாங்கள் தனித்தனியாகவே எல்லா பலகாரமும் செய்து காட்டியிருக்கிறோம். என்ன இன்றைக்கு வந்து அவ்வளவும் அவ்வளோ படிமுறையாக செய்யாட்டிக்கும்.
காட்டியிருக்கிறோம்.
ஏனெண்டா
எல்லாம் ஒன்றாய் மொத்தத்தில் இருந்து இன்றைக்கு இப்போ பொழுது வர்ற நேரம் என்ன.
உண்மையிலேயுமே தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். அதுலேயும் நாங்கள் பேரிச்சம்பழ பலகாரம் செய்ய போகிறோம். அதோட லட்டு, நாங்கள் லட்டு மடிக்க போகிறோம். அதோட தட்டை வடை செய்ய போகிறோம். கொஞ்சம் ரெண்டு இனிப்பும் ஒரு உரைப்பும் செய்கிறதா இருக்குது.
ம்
ஏன்னா கொஞ்சம் நேரமும் என்ன எங்களுக்கு நேரமும் போய் கொண்டிருக்கிறபடியாக அவ்வளவும் செய்ய போகிறோம். அதோட வந்து நேரம் இருந்தால் ரிசல்ட்ன்றதா ஒரு ஐடியா பார்ப்போம். நேரம் இருந்தால் அது செய்து கொள்ளலாம்.
அதுக்கு நேரம் காணும் போது ஏன்னாடா தொதல்கின்றனா கிட்டத்தட்ட 3 மணி தியாலம் வேணுமா குறைஞ்சது.
3 மணி நேரம் வேணும். ஆனால் முன்னத்தைய காலத்தில் இப்படி தான். இன்றைய நாள் தான் எல்லாருமே அதை செய்து கொள்வினோம். இன்றைக்கு எல்லாருக்குமே வேலை இருக்கும் கூடுதலாக. ஏனெண்டா அந்த வீடுகள் எல்லாம் துப்புரவாக்கி கழுவி நடுகளும் செய்தாலும் அந்த புது வருஷத்துக்கு முதல் நாள் வந்து இதில் வந்து செய்து கொள்கிறது எல்லார்ட்ட பழக்கமாகவே அது இருக்குது. அதை எல்லாருமே இன்றைக்கு எல்லாருக்கும் அந்த வேலை இருக்கும். அந்த வேலைக்கு மத்தியில் இன்றைக்கு நாங்களும் அதில் முடிச்சு கொண்டு இந்த பலகாரங்களை செய்வோம்.
அப்போ தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம் என்ன.
காணொலியை பார்ப்போமோ. முதல் நாங்கள் கஜான் பலகாரம் தான் செய்ய போகிறோம். பேரிச்சம்பழ பலகாரம்னு சொல்லிக்கொள்ளலாம். ஏனெண்டா இதுக்கு வந்து பேரிச்சம்பழம், கஜான், ரவை, ஏலக்காய் பவுடர் அதுகளெல்லாம் போட போகிறோம். பெரும்பாலும் சில பேர் வந்து பேரிச்சம்பழ பலகாரம்னு சொல்லுவினோம், சில பேர் வந்து கஜான் பலகாரம்னு சொல்லிக்கொள்வினோம். ஏன்னா நாங்கள் வந்து கஜான் பலகாரம்ன்றே சொல்லிக்கொள்வோம்.
ஓ ம்
1 கிலோ ரவை எடுத்துருக்கிறோம். எல்லாமே சம அளவாக தான் எடுத்துருக்கு. 1 கிலோ ரவையண்டா 1 கிலோ கஜான், 1 கிலோ பேரிச்சம்பழம். அதோட ஒரு நாங்கள் ரவை என்ன செய்திருக்கிறோம்டா நல்ல வடிவாக அரிச்சு போட்டு வறுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கஜான் வந்து நல்லா வறுத்து நாங்கள் உடைச்செல்லாம் எடுத்து வச்சிருக்கு. பேரிச்சம்பழத்தை வந்து நாங்கள் உள் விதையெல்லாம் எடுத்து வடிவாக நல்ல வடிவாக எடுத்து வச்சிருக்கு. ஏலக்காய் பவுடர் எல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முதல் வந்து கஜான் வந்து இப்படி சரிபாதியாக இருக்குது எங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அறுவல் நறுவல் பருவமாக இருந்தால் சரி. அதுக்காக ஆக தூளாகவும் ஆக்கக்கூடாது. பாதி இல்லாமலுக்கு நாங்கள் கொஞ்சமாக உடைச்செடுப்போம். உரல்ல இல்லாட்டிக்கு நீங்கள் மிக்சிலேயும் எடுத்துக்கொள்ளலாம். மிக்சியில் வந்து ஒருக்கா சுற்றி நீங்கள் உடைச்சாலே சரி. நல்லா சுற்றினா நல்லா மாவாக போயிடும். அரைவாசியாக உடைப்போம். என்ன
ம்
நல்லா அப்படி ஊண்டி குத்தக்கூடாது. ஊண்டி அடித்தா என்ன செய்யணும் அப்புறம் அப்படி நல்லா நொறுங்கிடும்.
மாவாய் போடும்.
ஆனால் இந்த பலகாரம் வந்து இப்போ எல்லோரும் கூடுதலாக பைத்தம் பலகாரத்தை விட்டுட்டு இப்போ இதை தான் செய்யணும்.
இது நல்ல சுவையாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவோம் நம்ம எல்லாரும்.
சுவையாக இருக்கும். சின்னாக்களும் பாருங்க கூடுதலாக அந்த பைத்தமுருண்டையோ இப்போ கல்யாணோட சாமந்தியோட எல்லாம் போய் வந்தால் அந்த பலகார பேக் கொடுப்பினம் தானே.
ம்
அதில் முதல் உடைச்சி பாப்பினம் என்ன பலகாரம் பண்ணு பார்த்துட்டு பைத்தம்மா பலகாரம் பண்ணா வச்சிருவினம், உதண்டா சாப்பிடுவினம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அறுவல் நுறுவல் பருவமாக இடிபட்டுட்டுது. பாருங்க இப்படி இருக்கு. இப்போ நாங்கள் இதை ரவையோடையே சேர்த்து கொள்ளுவோம். இதே மாதிரியே எல்லாத்தையும் நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்வோம். என்ன
ஓ
கச்சான் நாங்கள் உடைச்சு எடுத்துட்டோம். அதே மாதிரி இப்போ பேரிச்சம்பழத்தையும் நாங்கள் வடிவாக இடிச்சு எடுக்க போகிறோம். இப்படியே போட்டால் என்ன நடக்கும்னா ஒரு சில பலகாரத்துக்குள்ளே பேரிச்சம்பழம் சேர்ந்துருக்கும், சில பலகாரத்துக்கு சேராமல் இருக்கும். இடித்து போட்டு போட்டால் சம அளவாக எல்லாத்துக்கும் சேர்ந்துருக்கும். ஆனால் அந்த பேரிச்சம்பழம் இடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஒட்டி கொண்டு வரும்.
ம் ஒட்டி கொண்டு வரும். இந்த உலக்கையோடையே வரும் ஒட்டி கொண்டு.
ஓ இது கொஞ்சம் மூடி தான் அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் நல்லா இடிபட்டுட்டுது. இனி நாங்கள் இறக்குவோம். ஆனால் சரியான கஷ்டமாக இருக்குது.
ம் அவ்வளோ அந்த பசை மாதிரி தான் இருக்கு.
எப்படி இருக்குன்னு பேர்.
அதுதானே?
கரண்டியை விட்டு அந்த விழுகுதே இல்லை. இப்படியே நாங்கள் எல்லா பேரிச்சம்பழத்தையும் இடிச்செடுப்போமே என்ன.
ஓ
ஆனால் இடித்த உடனே ஒரு சின்ன உருண்டை மாதிரி வந்துடும் 1 கிலோ பேரிச்சம்பழம். இப்போ இந்த நாங்கள் குழைக்க வந்து சரியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் எல்லாம் இடிச்சு எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 100 கிராம் அளவில் சீனி சேர்க்க அப்புறம் உங்களுக்கு இனிப்பு வந்து காணும்னு சொல்லி சொன்னால் என்னோட பேரிச்சம்பழத்துலேயும் இனிப்பு இருக்குது தானே, காணுமெண்டா சேர்க்காதீங்க நீங்கள். அதோட பார்த்தீங்கன்னா ஏலக்காய் நாங்கள் நல்ல வடிவாக பவுடராக இடித்து வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை வந்து கையாலேயே வடிவாக கலந்து விடுவோம். ஒன்று ரெண்டு கச்சான் சரி பாதி கச்சானுங்கள் இருக்கும், உரலான் இடிச்சு நாங்கள் ஒன்று ரெண்டு இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
ம்
இப்படி நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்டா, இடித்து வச்சிருக்கிற பேரிச்சம்பழத்தை போட்டு நல்ல வடிவாக நாங்கள் குழைக்க வேணும். பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரெண்டு கையாலேயும் இந்த வேலை செய்யத்தான் வேணும். எந்த ஒரு கையால் இந்த பேரிச்சம்பழம் சரியான இது இருக்க மேலே இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் இப்படி ரெண்டு கையாலேயும் நல்ல வடிவாக பிணைஞ்சு விட வேணும். அப்போ தான் இந்த எல்லா இடமும் சேரும் இந்த பேரிச்சம்பழம்.
இது கொஞ்சம் கஷ்டமான வேலை. என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த நல்ல வடிவாக பிணைய வேணும்,
இல்லாட்டி ஒரு பக்கம் சேர்ந்து ஒரு பக்கம் சேராமல் விட்டுருங்கள.
சேராமே இருக்குமோ. இப்போ பேரிச்சம்பழம் இந்த களித்தன்மையாக அப்படி கட்டியாலே இருக்கு.
ம்
இந்த கட்டி இல்லாமல் நல்லா அந்த உதிர்ந்து வந்து வரணும். இப்போ பார்த்தீங்களா இப்படி நாங்கள் இப்படி கையால் வந்து நல்லா உதுத்தி உதுத்தி விட எப்படி அந்த சொர சொரப்பாக வந்துட்டு பாருங்க.
ம்
முதல் வந்து அப்படி அந்த களித்தன்மையாக ஒரு ரெண்டு இடத்துல அப்படியே இருந்தது. நான் இதை வந்து நல்ல வடிவாக அப்படி உறுத்தி விட போகணும். அப்போ தான் எல்லா இடமும் அந்த பேரிச்சம்பழம் சேரும். அதே சமயத்தில் எங்களுக்கு அது பிடிக்கிறதுக்கெல்லாம் சுகமாக இருக்குது.
அதுதானே
கச்சானையும் வந்து நாங்கள் இப்போ உடைச்சி போடைக்க தான் பிடிக்கிறதுக்குன்னு சுகம். இல்லாட்டிக்கு வெடிக்கும். எல்லாம் எல்லா கச்சானும் சரிபாதியாக இருக்கேக்க என்ன செய்யும் சொல்லுங்க. அப்போ உருண்டானே பிடிக்க போகிறோம், முடிக்க பார்க்குமோ.
அதுதானே.
இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக உருத்தி குழச்சி விட்டுட்டோம். ஆனால் இப்படியே நாங்கள் பிடிக்கல, அது பாருங்க பிடிபடாது, உடையும். நான் கொஞ்சம் பசத்தன்மை இன்னும் காணாதவங்களுக்கு அதுக்கு என்ன செய்கிறோம்னா, நாங்கள் ஒரு 50 கிராம் சர்க்கரை அளவில் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு சர்க்கரை பானி காய்ச்சி வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து பாகுபாதம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. இந்த சர்க்கரை பானிக்கு நார்மலாக சர்க்கரை கரைஞ்சாலே சரி எங்களுக்கு. அது வந்து கொஞ்சம் லைட்டான சூட்டோடு நாங்கள் விட்டு குழைப்போம். இது வந்து எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு சுகத்துக்காக மட்டும்தான் இது விடுறோம். தண்ணி ஏன் விட்டு காய்ச்சினோம்னு சொல்லி சொன்னால் தனியவே சர்க்கரையை உருக்குனா எங்களுக்கு உருகி வரும். ஆனால் அதில் ஒரு அந்த கயத்தன்மை ஒன்று இருக்குது. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக விட்டு இப்படியே சேர்த்து குழைக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை பானியெல்லாம் விட்டு நல்ல வடிவாக குழைச்சிட்டோம். எங்களுக்கு இந்த பருவம் சரி, எங்களுக்கு உருண்டை பிடிக்கிற கூடிய அளவு பருவமாக இருக்குது பாருங்க. உருண்டை நாங்கள் ஒவ்வொன்றும் பிடிக்க என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க, கையை கழுவி கழுவி போட்டு தான் பிடிக்கணும். இந்த ஒட்டுற தன்மை இருந்தால் உருண்டை வந்து பிடிபடாது, எங்களுக்கு உருந்து கொண்டே இருக்குது. இங்கே
ம்
இப்போ வடிவாக நாங்கள் கையை கழுவி போட்டு பிடிப்போம். இப்போ பாருங்க கையில் ஒட்டு இல்லை. நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக கொஞ்ச நேரம் பிடிச்சோன்ற கேட்க ஒட்டும். என்னடா நாங்கள் இப்படி கேட்க ஒட்டும் தானே. அப்போ வந்து நாங்கள் ஒருக்கா கையை வந்து கழுவி போட்டு பிடிச்சா சரி,
ம் மற்ற தொம்மண்டு போட்டாலும் முடியாது. எனக்கு இறுக்கமாக பிடிச்சா
உடையாதோ. மற்றது இப்போ இனி நாங்கள் இந்த அளவில் துவைப்பமாக துவைக்கிறது தான். அப்போ எங்களுக்கு இந்த அளவு ஓகே. சர்க்கரை பானி விடுறதுல இன்னொரு நன்மை வந்து எங்களுக்கு நல்ல அந்த பசப்பிடிப்பாக இருக்கும்.
இறுக்கமாக பச பிடிப்பார்.
பானியை வந்து நாங்கள் காய்ச்சி போட்டு வடித்து போட்டு விட்டு நாங்கள் அதில் வந்து நாங்கள் காட்ட இல்லை என்ன.
ம் இன்னும் ரெண்டு பலகாரம் செய்ய இருக்கிறபடியால்
ஐயோ இன்னும் ரெண்டு பலகாரம் செய்ய இருக்குது. இனி வந்து அம்மா தங்கச்சி அவைக்கெல்லாம் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்தாச்சு. ஒரு ஆள் வந்து லட்டு செய்ய வேணும்.
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று.
என்னடா இது தனியாக அவ்வளோ பிடிச்சி கொள்ளையில அது கஷ்டம்.
ம்
அப்போ அவையிலும் சேர்ந்து தான் பிடிப்பினேன். இப்போ நான் ஓரளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டேன். அம்மா மேரவாசி பிடிச்சி தந்தவா, அப்படியே தங்கச்சி எல்லாரும் பிடிச்சி தந்தவையால் இப்போ பிடிச்சி முடியுது. அதோட தோய்ப்பமாவும் கரைச்சி எடுத்தாச்சு. இனி நாங்கள் சுடுவோம் பலகாரம். அம்மா தான் இப்போ அடுப்பு மூட்டுறா.
அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. அதோட நாங்கள் இன்றைக்கு இந்த புது கடாய் தாச்சிலான்னு செய்ய போகிறோம். என்ன நாங்கள் தாச்சி என்று சொல்லிக்கொள்வோம், இது அந்த கடாய் என்று சொல்கிறது போல.
ம்.
என்ன அப்போ ஒன்று மச்சம் எடுத்துட்டோம் மச்சத்துக்கு. இது வந்து சைவத்துக்கே புழங்கி கொள்ள போகிறோம்.
இன்றைக்கு தான் அடுப்பில் வைக்கிறவன,
இன்றைக்கு தான் அடுப்பில் வைக்கிறோம் இது. ஆனால் இது என்ன சொல்லுங்க, அப்போ நல்ல ஐதாக போடலாம். பலகாரங்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டுப்படாது.
அதுக்காக தான்.
இந்த அதுக்கெல்லாம் நல்லது. பலகாரம் சுடுறதுக்கு உண்மையிலுமே இது ஒரு நல்ல பாத்திரம். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த ஐதா இதாக போட்டு நாங்கள் வடிவாக அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டுப்படாமல் எடுத்துக்கொள்ளலாம். பிரட்டுறதுக்கெல்லாம் சுகமான பாத்திரம். நல்ல வடிவாக அது சூடாகட்டுக்கும். சட்டி நல்லா சூடாகிடுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இப்போ நாங்கள் துவைப்பமாக நிறைய வீடியோக்குள்ளே காட்டியிருக்கிறோம் எனக்கு கரைச்சதெல்லாம்.
ம்.
அதனால் அதெல்லாம் காட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா துவைப்பமாக ஒன்று ஒன்றா துவைச்சி போட்டு பொரிச்செடுக்க அப்புறம் அம்மா இனி துவைச்சி போடுங்க. எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது எங்களுக்கு நல்லா. ஆனால் இனி பொரிக்கிறது வந்து ஈஸி. இந்த மேல் தோல் மட்டும்தான் எங்களுக்கு பொரிய வேணும். டக் டக்குன்னு போட்டு போட்டு எடுத்துரு எல்லாமே. இனி உருண்டு கொண்டு போகுதே நம்ம இந்த சட்டி வந்து சரிவில் நிற்கிதோ.
ம். சட்டி கொஞ்சம் சரிவில் நிற்கிது. ஆனால் பாருங்க எப்படி இதாக போடக்கூடிய மாதிரி கிடக்குன்றேன்னு.
ஐதா போடலாம். பயமும் இல்லை எங்களுக்கு. கையினா இப்படி எட்டி எட்டி தாச்சியன்னா ஒரு ஒடுக்கமா இல்லை இருக்கு. இப்போ நாங்கள் பாவிக்கிறதாச்சு.
சுடும் பக்கி அடிக்கும் என்று கன பிரச்சனை இருக்குண்ணே.
ஓ இன்றைக்கு எல்லாம் சின்னாக்கள் எல்லாம் முழிச்சிருந்து எல்லாம் புதினம் பார்த்தோன்னு இருக்கிறான். என்னடா முத்தத்தில் இருந்து இப்படி நாட்கள் வந்து அப்படி முந்திய காலத்தில் உண்மையிலுமே அப்படி இருந்தது.
அதுதான். ஓ,
இப்போ அதெல்லாம் உண்மையிலுமே குறைஞ்சிட்டுது. இப்போ ஆக்களுக்கெல்லாம் புதுசு மாதிரி. முத்தத்தில் இரவில் என்னென்னு ஓ இடம் கிடக்குது.
இன்னும் போடுறதுக்கு எவ்வளோ இடம் கிடக்குண்டு பாருங்க.
போடுவோமா?
போடு. இல்லை இல்லை போடுங்க. இந்த லைன் ஃபுல்லாக போடலாமாம்மா. இப்படி இங்கே கிணக்க போடலாம்.
காவாசிக்கு தான் போடப்பட்டிருக்கு போல இருக்கு.
ஓ ஆனால் ஈஸியம்மா. என்ன சொல்லுங்க அப்பா, இந்த அடுப்புலேயே நாங்கள் இதை பொரிச்செடுத்துடலாம் போடக்கு வேலைக்கு.
ம்.
அப்படியே நாங்கள்
என்னென்றால் இப்படி ஏதும் என்ன சொல்கிறது, சட்டி அம்புட்டால் நீங்கள் விடாதீங்க.
ஓ
நல்ல ஒரு இலகுவாக சமைக்கக்கூடிய ஒரு சட்டி.
இந்த அளவு இதுகளை பிரட்டி விடுவோம் நாங்கள்.
ஆ. காணும் அது எவ்வளோ எடுத்தா போதும்.
ஓ இப்படியே நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம் நாங்கள்.
உங்களை எடுக்கலாம்.
இதில் ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு பலகாரமங்களுக்கு பொரிஞ்சிட்டுது. இப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். வேகமாக போடணும் அம்மா.
ஆ. அளவாக இருக்கட்டும். நீங்கள் நம்ம சொன்ன டக்குன்னு சூடு வரணும்.
ம் ம் இது வந்து அடுப்பு வந்து எங்களுக்கு அளவாக எரிய வேணும்.
ஓ.
ஆக கூட எரிஞ்சா டக்குனா கறியிடும். அவ்வளோ போடுற கடையில் மற்றது வந்து தோல் மேல் தோல் வந்து ஆக கூடுதலாக நிறத்தில் பொரிகிறது.
ம். மற்ற இது மேல்தோல் மட்டும்தானே பொரிய போகுது.
அப்போ அளவான வெக்கையாக இருக்க வேணும் எங்களுக்கு. எங்களுக்கு அடுத்த செட் பலகாரமும் இப்படியே பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எல்லாத்தையும் இப்படியே பொரிச்சு எடுப்போம். ஏன்னா
ஓ,
இப்போ வந்து கச்சான் பலகாரம் சுட்டு முடிஞ்சுது. நாங்கள் அடுத்தது வந்து லட்டு அடிப்போமே. என்ன
ஓ,
லட்டு நாங்கள் இந்த தாஜிக்கெலாம் செய்ய போகிறோம்.
லட்டுக்கு பெரியதாஜி ஏன்னா
அதான் கொஞ்சம் மைதா கிண்டலாம் அதுக்கு. நாங்கள் லட்டுக்கு வந்து 1 கிலோ ரவை எடுத்துருக்கிறோம். அதுவும் நல்ல வடிவாக அரித்து வறுத்து எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. அரை கிலோ சீனி அளவில் சேர்க்க போகிறோம். சட்டி வந்து அங்கே சூடாகி கொண்டு இருக்குது என்ன. இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வறுத்து இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அதையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதுக்கு வந்து சில பேர் வந்து தேங்காய் பூவை வந்து வறுத்து போட்டும் சேர்த்துக்கொள்கிறது. நீங்கள் விரும்பினா அதை சேர்த்துக்கொள்ளுங்க, நாங்கள் போட இல்லை. அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட வேணும். நாங்கள் இன்றைக்கு வந்து பசுப்பால்லாம் செய்ய போகிறோம். நீங்கள் விரும்பினா டின் பால் இல்லாட்டிக்கு அங்கர் பால், அங்கர் அந்த மாப்பால்லையும் செய்து கொள்ளலாம்.
ஆனால் பசுப்பால் என்றால் சுவையும் கூட.
பசுப்பாலில் செய்யக்க வாசம் வாசம் கூட வரும். அது வந்து காய்ச்சி வச்சு கிடக்கு கொஞ்சம் சாதுவான சூட்டில் இருக்க வேணும். ஆக நல்ல நல்ல சூடாக இருக்கக்கூடாது, ஓரளவான சூடில் இருந்தால் சரி. எங்களுக்கு பார்த்திங்கன்னா தாஜி வந்து நல்லா சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சமாக நெய் சேர்ப்போம். இந்த நெய்க்கு வந்து இந்த ப்ளம்ஸ் கச்சானை நாங்கள் பொரிச்செடுக்க போகிறோம். உருகையில் என்ன இப்போ நாங்கள் இந்த நெய்க்கு வந்து ப்ளம்ஸை போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக பொரிஞ்சு கொண்டு வரும் பாருங்க. இந்த பருவத்தில் நாங்கள் வறுத்து உடைச்சி வச்சிருக்கிற கச்சா முத்தையும் போடுவோம். இது வந்து ரெண்டுமே 100 100 கிராம் அளவில் எடுத்துருக்குறேன். கச்சானதோட ப்ளம்ஸ் எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சீனி ரவை எல்லாம் கலந்து வச்சிருக்கிறோம். அதை வந்து போட்டுக்கொள்ளுவோம். இந்த சீனி வந்து எங்களுக்கு கொஞ்சம் உருகணும். அப்படியே இந்த நல்லா உருகக்கூடாது, ஆக அடுப்பு எரிக்கக்கூடாது, கொஞ்சமாக உருகுனா சரி. நாங்கள் உருகி கொண்டு வர்ற பருவத்தில் எடுத்து வச்சிருக்கிற பசுப்பாலை நாங்கள் சேர்த்து லட்டு பிடிக்கலாம். லட்டு வந்து செய்கிறது சுகம்,
சுகம் மற்றது வேகமாக பிடிக்கணும்.
வேகமாக பிடிக்கணும். அதோண்டு இந்த செய்முறையெல்லாம் சுகம் எங்களுக்கு. ஆக்கள் கூட இருக்குந்தா கடை ரெண்டு பிடிச்சிடலாம். சில பேர் வந்து கையாலையும் இந்த உருண்டையாக பிடிச்சி கொள்ளினா நாங்கள் இந்த மாப்போலிகளுக்கு வார கரண்டி எல்லாம் அடிப்போமே என்ன,
கரண்டியால் அடி. ஓ,
அதாண்டா ஒரே அளவாக இருக்கும்,
அளவாக இருக்கும், பார்க்க வடிவாக இருக்கும்.
வடிவாகவும் இருக்கும்.
கையால் பிடிச்சாலும்
ஆனால் கூடுதலாக லட்டண்டா நான் அப்படியான கரண்டி எல்லாம் அடிக்கிறது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நிகழ்வுகள் எல்லாம் பாருங்க, கூடுதலாக அப்படித்தான் அடிச்சு கொள்வது,
ஓ, அதில் அடிக்க நல்லா அழுத்தமாயும் பார்க்க நல்லா வடிவாயும் இருக்கும்.
வடிவாகவும் இருக்கும்.
எங்களுக்கு வந்து நல்லா சூடு பிடிச்சிட்டு ரவை. ஏன்னா அந்த சீனியும் வந்து கொஞ்சம் முருகை வலிக்கிட்டு கொஞ்சம் இந்த குமைர தன்மையாக இருக்குது பாருங்க. இந்த பருவத்தில் வந்து நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கிற பசுப்பாலை சேர்ப்போம். பாலை வந்து உடனே அப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க வேணும். இனி வந்து அடுப்பு மெரியக்கூடாது எங்களுக்கு. இப்படி நல்லா வடிவாக கலந்து விட வேணும்.
சட்டியை பிரட்டி விட்றா எங்கள் வீட.
இன்னொரு கொஞ்சம் பால் சேர்க்கலாம் நாங்கள். நீங்கள் சொன்ன மாதிரி சட்டி விழ போதுவது இல்லை.
அதான் பயமாக கிடக்கு எனக்கு.
ஒரு அந்த ஒரு இது தாங்கம்மா.
என்ன இந்த பால் விட்டுக்கிண்டா இறுகி கொண்டு வரும் என்ன
நல்ல வாசமாக இருக்குது. இறுகி கொண்டு வருது. இனி நாங்கள் இறக்கி பிடிக்க ரெடியாக வேண்டியா இறக்குவோம் அப்படியே. இது கொஞ்சம் வேகமாக பிடிக்க வேணும், இந்த சூட்டோட பிடிக்க வேணும். அப்போ எங்களுக்கு டக்குன்னு காஞ்சோண்டு வருதுண்டா திருப்பி இருக்கா தணல் அடுப்பு எரியக்கூடாது, தணலில் வச்சு போட்டதுண்டா கொஞ்சம் இலகி கொடுக்கும். அப்போ வந்து திருப்பி நாங்கள் பிடிக்க சுவாம எங்களுக்கு. இதுதான் நாங்கள் லட்டு பிடிக்க போகிற கரண்டி பாருங்க.
லட்டை அடிக்க போகிறேன்.
லட்டு அடிக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசினா எங்களுக்கு இந்த லட்டு வந்து டக்குன்னு கலண்டு விழும். நாங்கள் இப்படியே இந்த ரவையை வந்து கலந்து வச்சிருக்கிற ரவையை இப்படி கரண்டிக்குள்ளே அப்படி அமர்த்தி விட வேணும். கொஞ்சம் ஆக இறுக்கி அமர்த்தக்கூடாது. இந்த கரண்டிலேயும் பெரிய கரண்டியும் இருக்குது. இது கொஞ்சம் சின்ன கரண்டியாக இருக்கு. என்ன
லட்டு விழுந்தார்.
கையால் கொஞ்சம் வேகமாக வேலை செய்தால் சரி. இது இப்படியே நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வைக்க அப்படியே நல்லா கல் மாதிரி இறுகி வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் சாப்பிட்டுக்கொள்ளலாம். இப்பயே சாப்பிட்டு கொள்ளலாம், கொஞ்சம் விளக்கமாக இருக்கும்,
ம். இப்போ கடிக்க மெதுவாக கடிபடும், அரை மணி நேரத்துக்கு பிறகு கடிக்க கட்டா ரெண்டு கடிபடும்.
மெதுவாக இருக்கும். பிறகு கொஞ்சம் ஆக கல் பத்தாது. இந்த ஆக கூட சீனி போட்டால் கல்லாயிரும், கல்லாக போயிடும்.
ம். அப்போ இப்போ லட்டு மடிக்க முடியுது தானே?
ஓ, தட்டை வடை தான் செய்யணும். பருத்துற வடை
ம். அதுக்கு தான் கொஞ்சம் வேலைப்பாடு இருக்குது.
வேலைப்பாடு இருக்குது. அது கொஞ்சம் மெல்லிசா இல்லை, தட்டை வேணும்.
ஓ.
இங்கே நாங்கள் ஒரு பக்கம் லட்டு வந்து பிடிச்சி கொண்டிருக்கிறோம். இங்கே அம்மா வந்து பார்த்திங்கன்னா தட்டை வடைக்கு வந்து மா குழைக்கிறா.
இது கோதுமை மாதான். அதோட மிளகாய் சித்தல் மிளகாயை வறுத்து போட்டு இடித்து வச்சிருக்கு. அதோட பெருஞ்சீரகம் போட்டிருக்கு. கருவேப்பிலையே நல்ல சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்குது. அதோட உளுந்து ஏனம்மா கழுவி வச்ச உளுந்து. இதை வந்து நாங்கள் பருத்துற வடைன்னு சொல்லிக்கொள்கிறது என்ன ஃபேமஸ், அதனால் பருத்துற வடைன்னு சொல்லிக்கொள்கிறது.
ம். பருத்தித்துறையில் வந்து இது ஃபேமஸ்
ஆனால் அது தட்டை வடை அது நல்ல சத்து உண்மையிலுமே.
தட்டை வடைன்னு சொல்லுவேன்.
அந்த உளுந்து எல்லாம் போட்டு செய்கிறது நல்ல சத்து. இப்படியே வந்து நாங்கள் ஓரளவான ஒரு நிகக்கண் சூடு தண்ணியில் வந்து குழாச்சி போட்டு நல்லா மெல்லிசாக தட்டினா சரி. இது சில பேர் வந்து வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறது.
ம்.
வெங்காயம் சேர்த்தா இப்போ கொஞ்சம் நாளைக்கு வச்சு சாப்பிடல, அதை என்னடா பழுதாக போயிடும்.
ஓ
விரும்பினா உள்ளி வந்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி போட்டு போடலாம். இல்லை நல்ல அந்த நல்ல அறுவல் நறுவல் பருவமாக இடித்து போட்டும் போடலாம் உள்ளியை. இப்படியே நல்ல வடிவாக குழச்சி போட்டு நாங்கள் தட்டி சுடுவோம் என்ன.
ஓ
இப்போ வந்து லட்டெல்லாம் அடித்து முடிஞ்சுது என்ன.
ஓ.
அடுத்தது வந்து தட்டை வடையை மட்டும் டக்குன்னு அம்மா குழச்சி முடிஞ்சுதோ குழச்சி சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கொண்டிருக்கிறா. நேரமும் போகுது இப்போ என்ன, கிட்டத்தட்ட 8 மணி 8:45 ஆயிட்டுது.
வெட்ட முக்கால்.
இதுக்கு பிறகு தான் நாங்கள் வீடியோ என்ன போடவும் வேண்டி வரோம். கடை டக்குன்னு பொரிச்சு எடுப்போம் தட்டை வடையும் என்ன.
ஓ. ம்
தட்டை வடையெல்லாம் நாங்கள் தட்டி எடுத்துட்டோம். நல்ல மெல்லிசாக பூரச மில்லையில் தான் தட்டி எடுக்கிறோம் என்ன.
ம்.
இதை வந்து எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது, அதுக்குள்ளேயே போடுவோம். அப்படி பொங்கி கொண்டு வருது பாருங்க,
இந்த சட்டி வந்து அந்த நல்ல அகல மண்டபடியால் எல்லாத்துக்குமே இலவாக இருக்குது.
நல்லா இருக்குது. இப்படியே நல்லா பொரியட்டு இப்படி நாங்கள் பிரட்டி விடுவோம். நல்லா மெல்லிசாக தட்ட வேணும்.
அதுதானேண்ணா?
மற்ற பக்கம் பொரியட்டும் எங்களுக்கு. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தட்டை வடை நல்லா பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை நல்லா வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லா தட்டை வடையும் பொரிச்சு எடுப்போம் என்ன.
ஓ.
பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் இருக்கு என்ன சொல்கிறதுக்கு.
ம்.
எங்களுக்கு நேரமும் போகுது. இந்த கொண்டு வந்து சாப்பிட்டு காட்டே இல்லை.
ஓ, நாளைக்கு தானே?
எப்படியும் நாளைக்கு நாங்கள் சாப்பிட்டு காட்டுவோம். அதோட பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் திரும்பவும் சொல்லிக்கொள்கிறோம் முன்கூட்டியே இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
இனிய புது வருட வாழ்த்துக்கள். என்ன
இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நான் வேற இல்லை, அதால் பின்னுக்கு இருந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றது அப்பாவும் இப்போ வந்து ஒரு பருத்துறை வடையை சாப்பிட கொண்டிருக்கிறார். கொடிய மாத்தளை போய் கொண்டிருக்கிறார் பருத்துறை கிட்ட.
அவர் சாப்பிட்டேன்.
பாருங்க மாமா எப்படி பம்பல் விடுறா ரெண்டு.
அதான் அதான்.
ஓ, இந்த பருத்துறை வடையை சாப்பிட்றார்.
இங்கே வடையெல்லாம் களவு போகுதா?
ஓ, இதோட நாங்கள் முடிச்சு கொள்வோமே என்ன.
ஓ, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.